எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, 2025 ஜூலை 28 துவங்கி ஆகஸ்ட் மாதம் 3 வரை, தமிழில் விஸ்வாவசு வருடம் ஆடி 12 முதல் ஆடி 18, அதாவது ஆடி 18ஆம் பெருக்கு வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்குமான திதி மற்றும் நட்சத்திர சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும் என்று நம்பிக்கை ஏற்படும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. மீனராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பற்றி பார்க்கும்போது மிக முக்கியமான நிகழ்வாக வாரத்தின் திங்கட்கிழமையிலேயே செவ்வாய் பகவான் அவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலையிலிருந்து 7ஆம் நிலைக்கு பெயர்ச்சி என்பது நிகழ்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி மற்றும் பாக்கிய நிலைக்கும் அதிபதி. இவர் 7ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆகையினாலே கைப்பணம் மற்றும் அதிர்ஷ்டம் இவற்றில் உங்களுடைய வாழ்க்கை துணை, அவருடைய பேச்சு, அவருடைய கோபம் மாற்றி புரிந்து கொள்வது அல்லது அவர்கள் சொல்வதை நீங்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்வது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையோடு இந்த வாரம் என்பது துவங்குகிறது. வாரத்தை பொறுத்தவரை வார துவக்கம் அதிகப்படியான நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சிகள், ஓய்வு இவையெல்லாம் இருக்கும். வாரத்தினுடைய அந்த போக்கு என்பது எப்படி அமையும் என்று பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால், வாரத்தினுடைய மைய பகுதியில ஆரம்பத்திலே மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி என்பது ஒரு சுகமான ஒரு நிலைக்கு மாறக்கூடிய அமைப்புல 29 மற்றும் 30 ஆகிய நாட்களிலே இருக்கும். அதன் பின்பு ஏதேனும், அதாவது அதிகப்படியான மகிழ்ச்சி என்றாலே அதற்கு அடுத்தது ஏதேனும் ஒரு மந்த நிலை ஒன்று தோன்றும். அது போன்று ஓரிரு நாட்கள் மந்த நிலை தோன்றும். அதன் பின்பு அந்த மந்த நிலை காரணமாக வேலைகள் மெதுவாக நடப்பது போன்ற ஒரு அமைப்போடு இந்த வாரம் என்பது முடியும். வாரத்தினுடைய கடைசியில அந்த ஆடி பெருக்கு, 18ஆம் பெருக்கு என்பது அற்புதமாக அமைகிறது. ஆடி மாதத்துல அம்மனுக்கு ஏற்ற மாதம். ஆகையினால உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது. இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி காலத்துல சனி பகவான் அதுவும் உங்களுடைய ராசியிலேயே வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்ட நிலையில் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு நிச்சயமாக காட்டும். வாரத்தினுடைய துவக்கம் முதல் இந்த வாரம் முழுக்க இந்த வேசியோகம் என்பது உங்களுக்கு நுட்பத்தை தரும். அதனால் புதிய விஷயத்தை கற்று வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரும்.
உங்களுடைய குழந்தைகள் கல்வி அறிவிலே மேம்பட்டு நிச்சயமாக அதில் ஒரு முயற்சி என்பது, அந்த முயற்சி என்பது வெற்றிக்கான முயற்சியாக அமைத்துக் கொள்வதிலே இந்த வாரம் என்பது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரும். மாணவர்களுக்கு அல்லது உங்களுடைய குழந்தைகள் மாணவர்களாக இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கும் வெற்றி, அல்லது மீனராசிக்காரர்களே மாணவர்களாக இருந்தாலும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். பெண்களாக இருந்தால் இல்லறத்திலே பெற்றோர் பெரியோர் அல்லது இல்லறத்திலே இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்று நல்ல பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பணியிடத்திலும் கூட உங்களுடைய செயல்கள் விரிவாக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கூட இது ஏழரை சனி காலத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது தருகிறது. மெதுவாக நடப்பது போன்றிருந்தாலும் கூட வெற்றி. ஆனால் பேச்சிலே பொதுவிலே கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக எந்த ராசிக்காரர்கள் என்றாலும் இந்த வாரத்தில் பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். வேறு யோகம் என்ற அந்த யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது சுக்கிரன், குரு, செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது நிச்சயமாக குழந்தை சார்ந்த விஷயங்களிலே வெற்றி, வாழ்க்கை துணை முரண்படாமல் கோவப்படாமல் தேவையற்ற பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பது நன்று. இந்த பழைய என்று சொல்லும்போது பழைய வாகனங்களை வாங்குவது, யாரேனும் நட்பு உறவுகள் தரக்கூடிய பழைய துணிகளை வாங்கி அணிவது, இவற்றையெல்லாம் இந்த வாரம் அல்லது இந்த தொடர் வாரங்களிலே வரக்கூடிய வாரங்களிலும் கூட முழுவதுமாக தவிர்ப்பது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்களை எல்லாம் தரும். பழைய வாகனங்களை வாங்காமல் இருப்பது நல்லது இந்த வாரத்தை பொறுத்தவரை. வாரத்தில் இந்த 29, 30 செவ்வாய்க்கிழமையிலே ஏற்படக்கூடிய அந்த சந்திர மங்கள யோகம் என்பது வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் ஏதேனும் புதிதாக சென்று பார்க்கிறீர்கள் என்றால் அந்த எண்ணம் என்பது மெய்ப்படக்கூடிய அமைப்பை இந்த வாரம் என்பது நிச்சயமாக தருகிறது. ஆகையினால் ஏதேனும் முயற்சி என்றால் இந்த செவ்வாய் புதன்கிழமைகளில் எடுக்கலாம். வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே பார்க்கும்போது சந்திராஷ்டம தினங்களாக உங்களுக்கு அமைகிறது. சந்திராஷ்டம தினங்களிலே புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். அது மட்டுமல்லாமல் நிலம் சார்ந்த விஷயத்தில வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறது, வம்பு வழக்கெல்லாம் இருக்கிறது என்றால் அவற்றை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த பொதுவில் பார்க்கும்போது எல்லோருமே வம்பு வழக்கு என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி எடுப்பது, சட்டத்திற்கு உட்பட்டு நடப்பது, விதிவசமாக ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் சிக்கலை எப்படி தவிர்த்துக் கொள்வது என்று முயற்சி செய்வதும், உள்ளார்ந்த அன்போடு உண்மை அன்போடும் இருப்பது, நம்மால் தான் ஒரு விஷயம் நடந்தது என்ற தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் அல்லது உங்களால் நடக்கவில்லை என்று தெரிந்திருந்தாலும் கூட நம்மால் நடந்தது என்று சொல்லி சாதித்து விடலாம் என்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல தோன்றும். அந்த விஷயத்திலிருந்து, அதாவது தான் என்ற ஆதிக்க சிந்தனையிலிருந்து வெளிவரும் போது வெற்றி என்பது கிடைக்கும். காரணம், 7ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது, செவ்வாய் வக்ரசனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து வக்ரசனியினுடைய பார்வை பெறுவது என்பது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும்.
வாரத்தினுடைய அந்த வெள்ளிக்கிழமையை பார்க்கும்போது குருவினுடைய அந்த பார்வை பலத்தை சந்திரன் பெறுகிறார். அதே போல் அஷ்டம நிலை என்று இருந்தாலும் கூட சற்று நிதானத்தோடு தெய்வ பக்தியோடு செயல்பட்டால் சங்கடங்களிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இந்த கிரக நிலைகள் தந்துவிடுகிறது. வாரம் முழுக்க உங்களுக்கு லாபம் எதிலே வரும் என்று சரியான முறையில பதற்றமின்றி, எந்த ஒரு செலவு செய்தாலும் பதற்றம் படபடப்பின்றி எதை செய்ய வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் செய்யாமல், காலம் தாழ்த்தி செய்யாமல் சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடும் தெளிந்த சிந்தனை, பெற்றோர் பெரியோர் மூத்தோருடைய அரவணைப்போடு எந்த செயலில் ஈடுபட்டாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு. பிறரால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கக்கூடிய அமைப்பாக இந்த வாரம் இருக்கிறது. விரய ராகு, அதனால் அலைச்சல், அதிகப்படியான பயணம், தேவையற்ற பயணங்கள் இவையெல்லாம் இருக்கும், தூக்கத்தை கெடுக்கும். இதை நீங்கள் சீர் செய்து கொண்டீர்கள் என்றால் வெற்றி. உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் என்பது தேவை. சிக்கனம் என்பது நிச்சயமாக தேவை. கடன் அடைக்க முயற்சிகள் எடுக்க வேண்டும். விரய ராகு குருவினுடைய பார்வை பெறுகிறது. ஆகையினால எந்த விதமான மனதிலே குழப்பம் ஏற்பட்டாலும் அவற்றிலிருந்து ஒரு நிம்மதியை தரக்கூடிய இந்த குருவினுடைய இந்த தெய்வ அருள் என்பது, இந்த கடாட்சம் என்பது ராகுவின் மீது இருப்பதன் காரணமாக செலவுகள் சுப செலவுகளாக, நல்ல செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். உங்கள் சக்திக்கு மீறி ஒரு வீடு, நிலம், வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சி கை கொடுக்கும். முயற்சி இல்லை என்றால் வெற்றி என்பது இருக்காது. கையில் பண புழக்கம் என்பது நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது வெற்றியை தரும். நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்ற முயற்சி எடுக்க வேண்டும். பெரியோர், வீட்டில் உள்ள பெரியோர்கள் ஏதேனும் கேட்டால் அதை உடனடியாக செய்து தர வேண்டும் என்ற எண்ணமாவது உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணம் வெற்றியை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள், பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, கருட பஞ்சமி இந்த நாட்களிலே வழிபாடு செய்வது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் இது நாள் வரை இருந்து வந்த அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம். இதனால் ஏதேனும் ஒரு சோதனை, அது தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள பலருக்கும் கூட ஏதோ ஒரு நிலையில சிக்கலை தந்து கொண்டிருந்த அந்த செவ்வாய் பகவானானவர் இப்போது அவருடைய மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பெயர்ச்சி கன்னிராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இந்த வாரம் அப்படி அற்புதத்தை பெறுகிறது. விஸ்வாவசு வருடம் ஆடி 12 திங்கட்கிழமை ஜூலை 28 11:24 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூரம் நட்சத்திரம் 5:35 வரை, அதன் பிறகு உத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. மாத சதுர்த்தி. இது துர்வா கணபதி விரதம். துர்வா என்றால் அருகம்புல் என்று சமஸ்கிருதத்திலே துர்வா என்றால் அருகம்புல் என்று அர்த்தம். நாகதோஷ பரிகாரங்கள் விலகுவதற்கு பூஜை செய்ய ஏற்ற நாள். வில்வ இலை வைத்து விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் செல்வம் பெருகும். மாலை வேளையிலே செய்யலாம்.
சோடச கணபதி ஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். விஷ்ணு கிராந்தி பூ வைத்து வழிபாடு செய்தால் தொழில் வியாபாரம் பெருகும். வன்னி குச்சியை யாகத்தில் போட்டால் சனிதோஷங்கள் விலகும். வில்வ காய் யாகத்தில் போட்டால் பணம் கிடைக்கும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி என்று பாடிய ஆண்டாளினுடைய திரு ஆடிப்பூரமாக இது அமைகிறது. ஆண்டாள் பெருமாள் திருமண வைபவம் நடக்கும். திருமண வைபவத்தோடு திருப்பாவை படிக்க நல்ல அருள், இனிய திருமணம் வரம் என்பது இல்லத்திலே அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 13 செவ்வாய்க்கிழமை ஜூலை 29 திதி 12:46 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. உத்திரம் நட்சத்திரம் 7:27 PM வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகம். வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற முயற்சி இந்த நாளிலே யாவருக்கும் வெற்றி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்துவிடும். செவ்வாய் தோஷ வழிபாடுகள், அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே செய்யும் போது நிச்சயமான பூரண குணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நாகபஞ்சமி 9 கலசங்கள் வைத்து நாக பூஜை செய்வது என்பது நாக தோஷங்கள் எல்லாம் விலகும். நாகதோஷம் என்பது திருமண தடைகளை சில சமயம் தரும், அவற்றிலிருந்து விலகுவதற்கு ஏற்ற நாள். பனி கௌரி விரத நாள். கருட பஞ்சமி கருட வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாகர்களை தன் உடலிலே கருடன் அணிந்த நாள் இந்த நாள். அதனால் கல் கருடனை பார்த்து வழிபாடு செய்ய முடிந்தால் வெற்றி. இது நாச்சியார் கோயில் கும்பகோணம் அருகிலே கருடன் இருக்கிறது. கருடனுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று கற்கண்டு, முந்திரி, திராட்சை வைத்து வழிபாடு செய்வது என்பது கருடனுக்கு படைத்ததாக அமைக்கும். அதிலே பிரசாதமாக அதை நீங்கள் மற்றவர்களுக்கு தந்து நோயற்ற வாழ்வை பெறலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 14 புதன்கிழமை ஜூலை 30 2:41 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ஹஸ்தம் நட்சத்திரம் 9:53 வரை, பிறகு சித்திரை. மரணயோகம் இந்த நாள் 9:53 இரவு வரை. ஆகினால் நாள் முழுவதும் மரணயோகம். சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு செய்வது ஏற்றது. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில இல்லறம் செழிக்கும். பெருமாள் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க வெற்றி கிடைக்கும். இந்த நாள் பத்ரி நாராயண பெருமாளுடைய அவதார தினமாக அமைகிறது. இந்த நாள் புதன்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. விஸ்வாவசு வருடம் அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 15 வியாழக்கிழமை ஜூலை 31 4:58 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. சித்திரை நட்சத்திரம் 12:41 AM வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. வியாழக்கிழமை சுப நாள். ஆடி மாதமாக இருந்தாலும் கூட ஆடி அமாவாசைக்கு பின்பு நல்ல காரியங்களை செய்யலாம், தவறில்லை. சித்திரை வியாழன் காது குத்துதல், கல்வி துவங்குதல், கிணறு வெட்டுதல், தங்க நகை ஆபரணங்கள் வாங்குதல், புதிய வாகனங்கள் வாங்கி அதில் ஏறுதல், பயணம் செய்தல், வியாதிகளை போக்க குளியல் செய்தல், வளைகாப்பு சீமந்தம் செய்வது ஆக தேவையான நல்ல காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 16 வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 1. இந்த நாள் முழுவதுமாக அஷ்டமி.
சுவாதி நட்சத்திரம் 3:40 AM வரை, பிறகு விசாகம். 3 நாட்களுக்கு ஒரு திதி வந்தால் அந்த நாளை திருதின ஸ்பிருக் என்று சொல்வோம். இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்தால் பன்மடங்கு நன்மைகளை நமக்கு தரக்கூடிய அமைப்பை தரும். நாள் முழுவதும் ஏற்படக்கூடிய இந்த அமைப்பு என்பது யோகத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. துர்காஷ்டமியாக அமைகிறது. மாலையிலே கருடனை காட்சி, அதாவது கருடனை காண்பது என்பது வருடம் முழுக்க சுபத்துவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கருடனை பார்க்க முடியாதவர்கள் அல்லது பார்க்க வாய்ப்பில்லை என்றால் அருகிலே உள்ள பெருமாள் கோயில்களுக்கு சென்று முந்திரி திராட்சை வைத்து வழிபாடு செய்வது என்பது கருடனுக்கான வழிபாடாக அமையும். இந்த நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவதார தினம். சிவ வழிபாடிற்கு ஏற்றது. லட்சுமி நரசிம்ம வழிபாட்டிற்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 17 சனிக்கிழமை ஆகஸ்ட் 2 2025 திதி 7:23 வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் சித்தயோகம், சித்தர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். குதம்பை சித்தர் ஜெயந்தி சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 18 ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3 9:42 AM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் 6:35 AM வரை, பிறகு அனுசம் நட்சத்திரம். இது ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி 18ஆம் பெருக்கு என்றாலே சிறப்பு. அதற்கான தனியாக ஒரு பதிவையும் தருகின்றேன், அதை இதனுடைய லிங்கிலே தருவேன். விஸ்வாவசு வருடம் அடுத்ததாக ஆடி 19 திங்கட்கிழமை ஆகஸ்ட் 4, இது தசமி. தசமி என்றால் வெற்றிக்கான நாளாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் எனது அன்பு நேயர்களே. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.